ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு ரவா கேக் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளானது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சிருக்கிறேன். ரவை ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். சக்கரை வந்து நாலு ஏலக்காய் போட்டு அடிச்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு பால் ஒரு பெரிய டம்ளர் எடுத்துருக்கிறேன். ஒரு முட்டை எடுத்துருக்கேன். கொஞ்சம் சோடா எடுத்துருக்கிறேன். நெய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் தேவைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இது இந்த குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரவை போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா மீன் குழம்பு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு இருந்துச்சு. என் பையன் ஒரு ஏதாவது ஸ்வீட் செய்ய சொன்னாங்க, கேட்டு கேட்டால் ஆனால் டக்குனு ஞாபகம் வந்து ரவையை வச்சு ஒரு கேக் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பால் ஊற்றி பால் ஊற்றி கலந்துட்டாங்க. இப்போ ஒரு முட்டை உடச்சு ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை நல்லா கலக்கிட்டாங்க. இப்போ சோடா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சா இது இப்போ எல்லாம் போட்டு கலந்துட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இப்போ குக்கரில் நெய் தடவிக்கலாம். இந்த குக்கரில் தான் செய்ய போகிறேன். அது அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இல்லை நெய் தடவிக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டாங்க. நல்லா ஊறி இருக்குது. இது ஒரு அடிக்கணமான பாத்திரத்தில் செய்யணும்னா இதுக்கு நான் குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கரில் நல்லா நெய் தடவி வச்சுக்கிறேன். இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது மூடி போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சிம்மில் வச்சிடணும், அடுப்பு கையில் வைக்கக்கூடாது. இப்போ சூப்பராக கேக் வந்துருச்சுங்க. இது இந்த ஸ்டிக்கில் குத்தி பார்த்து ஒட்டாம வந்துருச்சு. இப்போ இது தட்டில் கொட்டி காட்டுறோம். எல்லாம் தான் பண்ணி பண்ணிடுறோம். ஆங்க, இப்போ ஃபைனலாக கேக் இப்படி வந்து இன்ஸ்டா பேஜ் பார்த்து இந்த கேக் பண்ணாங்க. லாஸ்ட்டு கொஞ்சம் இப்படி சொதப்பிடுச்சு. என் வீடியோ கொடுத்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.